இந்தியாவில் மோடி அரசு இப்போ பதினோராவது வருஷம் முடிஞ்சு பன்னெண்டாவது வருஷம். ஒரு நாளைக்கு கற்பழிப்பு வழக்குகள் எண்பத்தி ஏழு, கொலை வழக்குகள் ஒரு நாளைக்கு எழுபத்தி எட்டு, விவசாயிகள் தற்கொலை ஒரு நாளைக்கு முப்பத்தி ஒன்று, வேலை வாய்ப்பு என்பது சராசரியாக தற்கொலை பண்ணிக்கிறவங்க வேலை இல்லைன்னு ஒன்பது பேர் ஒரு நாளைக்கு, ஆள்கடத்தலின் காரணமாக ஒரு நாளைக்கு ஆறு பேர், இந்த தாழ்த்தப்பட்டவர்கள் மீது நடக்கிற வன்கொடுமைகளினால் நூற்றி நாற்பத்தி ஒரு பேர் அவங்க மேல வழக்குகள், மாணவர்கள் தற்கொலை ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு, சைபர் கிரைம் நூற்றி எண்பது. இது இந்தியாவினுடைய புள்ளி விவரம். இது நான் கண்டுபிடிச்சு இழுத்துட்டு வரல, இது ஒன்றிய அரசு தருவது. இதை வந்து நான் மங்கைநல்லூரில் பேசவில்லை, நாடாளுமன்றத்தில் அம்மையார் நிர்மலா சீதாராமன் முன்னால் நின்று பேசியிருக்கிறேன். இங்கே வந்து நீங்க இந்தியை படி என்று சொன்னால் இந்திக்கு எதிரி என்றெல்லாம் சொல்கிறார். நாங்கள் இந்திக்கு எதிரியே அல்ல. இந்தி பேசுகிறவன் எங்களுக்கு எதிரி அல்ல. எங்கள் மீது திணிப்பதை நாங்கள் ஏற்க மாட்டோம். உலகத்தின் மூத்த மொழிகளில் முதன்மையான மொழி என் தாய்மொழி தமிழ் மொழி. இந்தி எப்போது தோன்றியது? முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால். சமஸ்கிருத மொழியும் கரிபோல் என்ற மொழியும் சேர்ந்து உருவான ஒரு கலப்பு மொழி, சொந்த எழுத்து கிடையாது. ஆனால் எங்களுடைய மொழி எவ்வளவு பழமையானது என்பதை இன்றைக்கு நிரூபித்திருக்கிறோம். ஆதி காலத்தில் மனிதன் கற்கால மனிதன் கற்களை மட்டுமே ஆயுதமாக பயன்படுத்தினான். அதற்கு பின்னால் உலோக கால மனிதன் உலோகங்களை கண்டுபிடித்து அதை ஆயுதமாக பயன்படுத்தினான். அதற்கு பெயர் உலோக காலம் என்பார்கள், இரும்பு காலம் என்பார்கள். முதல் முதலாக தமிழன் ஐயாயிரத்தி முன்னூத்தி அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் இரும்பை பயன்படுத்தி ஆயுதங்கள் செய்திருக்கிறான் என்று கண்டுபிடித்திருக்கிறோம். அந்த தமிழன் பேசிய மொழி நம் தாய்மொழி தமிழ். அதற்கு மாற்றாக இதுவா? கேட்டால் சொல்கிறார்கள், யார் உங்களை தமிழை வேண்டாம் என்றது? மூன்றாவதாக ஒன்றை படிக்க கூடாதா? அதைத்தானே நாங்கள் சொல்கிறோம். மூன்றாவதாக இதைத்தான் படிக்க வேண்டும் என்று ஏன் சொல்கிறீர்கள்? உத்தரப்பிரதேசத்து மாநிலம் தான் இருப்பதிலே பெரிய மாநிலம், எண்பத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட மாநிலம். அங்கே இந்த ஆண்டு நீங்க எல்லாம் குறிச்சுக்கணும், ஒண்ணு உட்காருங்க. இந்த ஆண்டு உத்தரப்பிரதேசத்து மாநிலத்தில் இன்ட்ரெஸ்டிங் உங்களுக்கு, நான் பன்னெண்டு லட்சம் பேர் இந்தியில ஃபெயில் ஆயிருக்கான். தாய்மொழியில பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிற மாணவர்கள் உத்தரப்பிரதேசத்துல இந்தியில் பயிலாகி இருக்கிறார்கள். அங்கேயே படிக்க து- அடுத்து செவ்வாய் கிரகத்தில் மனிதன் குடியேற வேண்டும். அங்கே குடியேற வேண்டும் என்றால் அதற்கு ஆதாரமான பொருட்கள் நிலவில் தான் இருக்கிறது. நிலவில் இருந்து கொண்டு செல்வதற்கு ஏற்ற பகுதி நிலவின் தென் துருவம். இவ்வளவும் ஆராய்ச்சி செய்துவிட்டு முதல் முதலாக உலகத்தின் முதல் விண்கலம் சந்திராயன் மூணு நிலவின் தென் துருவத்தில் இறங்குகிறது. உலகமே கைத்தட்டுகிறது இந்தியாவை பார்த்து. அந்த திட்டத்தின் இயக்குநர்கள் விழுப்புரத்தை சார்ந்த வீரமுத்துவேல், திருச்சியை சார்ந்த சங்கரன், ரெண்டு பேரும் தமிழர்கள்.
அடுத்து சூரியனை ஆய்வு செய்ய ஒரு விண்கலம் போகிறது, ஆதித்யா ஒன்னு வெற்றிகரமாக போய் தகவல்களை அனுப்பி கொண்டிருக்கிறது. அதனுடைய இயக்குனர் செங்கோட்டையை சார்ந்த சுல்தானா என்ற இஸ்லாமிய பெண்மணி, தமிழ் பெண்மணி. அக்கினி அஞ்சு, அக்கினி ஒன்னு பிதாமகன் டாக்டர் அப்துல் கலாம். அக்கினி அஞ்சு அஞ்சாயிரம் கிலோமீட்டர் சென்று தாக்கக்கூடியது, அதை வெற்றிகரமாக ஏவி விட்டார்கள். அதனுடைய இயக்குனர் தமிழ் பெண் சங்கரி. மங்கை நல்லூரில் சொல்லவில்லை மக்களே, நான் நாடாளுமன்றத்தில் சொன்னேன், மிஸ்டர் ஹோம் மினிஸ்டர், இவர்கள் அத்தனை பேரும் தமிழர்கள், அரசு பள்ளியில் படித்தவர்கள், தமிழ் வழி கல்வி படித்தவர்கள். அடுத்துதான் சொன்னேன், none of them know either Hindi or Sanskrit. இவர்கள் யாருக்கும் இந்தியும் தெரியாது, சமஸ்கிருதமும் தெரியாது.
இருந்து இந்த பணியை எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கிய ஒன்றியத்தினுடைய முன்னாள் பெருந்தலைவர் அன்பு சகோதரர் கே மகேந்திரன் அவர்களே, வருகை.
பதில் பேசுனது கிடையாது யாரும். அப்புறம் இன்னொன்னு கேட்போம், எதுக்கு ஜெயலலிதாவுக்கு பிள்ளையும் இல்லை குட்டி இல்லை எதுக்காக? ஆனா ஒரே ஒரு பேச.